Hi friends, A to Z. இந்த இடம் பார்த்திங்கன்னா ப்ளே கிரவுண்ட் மாதிரி இருக்குல்ல, இந்த ப்ளே கிரவுண்டில் தான் நம்ம ஒர்க்கே பண்ணி கொடுத்தோம். பார்த்திங்கன்னா டென்னிஸ் கோர்ட்டு மாதிரி ஃபுட்பால் எல்லாமே விளையாடுறாங்க. Coimbatore இல் குனிமுத்தூர் பக்கம் இந்த ஒர்க் பண்ணியிருந்தோம். ஒரு டேக்கு பார்த்திங்கன்னா ஒரு 50 மெம்பர்ஸ் வந்து யூஸ் பண்ணுவாங்க டாய்லெட் கண்டிப்பாக. குறைஞ்சபட்சம் சொன்னாங்க ஒரு 50 பேர், அதுக்கு மேலே விளையாடுறதுக்கு வந்தாலும் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இந்த ஏரியாவில் மெயின் ரிஸ்க் என்னென்னா, குனிமுத்தூர் ஏரியா Coimbatore னால ஒரு 7 அடி 8 அடி போனால் நமக்கு தண்ணி வந்துடும். இவங்க அதுவும் தோப்பு பக்கத்தில் இருக்காங்க. எங்களுக்கு நல்லா ஒரு 3 இயர்ஸ் 4 இயர்ஸ்க்கு வரும் தம்பி, அதுக்கு மேலே ஒர்க் பண்ணுங்க. நாங்கள் பார்த்து பார்த்து தோண்டி எடுத்தோம். தண்ணி வரக்கு ஒரு 2 அடி 3 அடிக்கு முன்னே நிப்பாட்டிட்டோம். கரெக்டாக 7 அடி வரைக்கும் இறக்கி 7 ரிங் இறக்கி கொடுத்தோம். அதனால் இந்த ஒர்க்கு பார்த்து பார்த்து பண்ணோம். இந்த ஏரியாவுக்கு வந்து மினிமம் வந்து இவ்வளோ தூரம் ஆள் எங்களுக்கு கிடச்சி ரிஸ்க்கான வேலை தான். எல்லாத்துக்கும் இந்த ஊத்து ஏரியா கால் பண்ணி கேட்குறீங்க கல் போடலான்னு. இல்லை, ஊத்து ஏரியாவில் கல் போடுறதுக்கு அவசியம் கிடையாது. சில இடத்துல 5 அடி வரக்கெல்லாம் கல் போடலாம். 7 அடி வந்துச்சுன்னா கண்டிப்பாக தண்ணி இழுக்கும், நமக்கு ஜாயிண்ட் ஆகிக்கும். அதனால் இதில் பார்த்தீங்கன்னா 7 அடிக்கு நாங்கள் போட்டு எந்த ஃபில்லருமே போடாமல் டைரெக்டாக மண்ணில் இறக்கிட்டோம். மண்ணிலே ஃபியூரிப் இருக்கும். எவ்வளோ தான் மழை பெஞ்சாலுமே ஊருக்குள்ளே தண்ணி நமக்கு அப்சர்வ் ஆயிரும். அதே மாதிரி தான் இந்த கான்செப்ட்டும் ரிங் இறக்கி நம்ம நார்மலாக விட்டுட்டாவே மேக்ஸிமம் தண்ணி நல்லாவே போயிருங்க. நாங்கள் ஒவ்வொரு வீடியோக்கு சொல்கிற மாதிரி தான் ஒவ்வொரு இடத்துக்கு மாறும். இந்த இடத்துல வந்து 7 அடிக்கு நாங்கள் குழி தோண்டி எல்லாமே பண்ணியிருந்தோம். இந்த ஒர்க்கு பண்ணி பார்த்திங்கன்னா 1 இயர் ஆக போகுது. பக்காவாக இது வரைக்கும் அப்சர்வ் இருக்குது. இப்போ வரைக்கும் ஃபுல்லாக கிடையாது இருக்கும். ஊத்து ஏரியா, தோப்பு இருக்குது, எல்லாமே இருக்குது. ஒரு நாளைக்கு 50 பேர் குறைஞ்சபட்சம் யூஸ் பண்ணிட்டாங்க. இப்போ வரைக்கும் இந்த போஸ்ட் ரன் ஆகிட்டே தான் இருக்குது இந்த இடம். இந்த ஃபைனல் இந்த வீடியோலையும் காட்டுற பாருங்க. வேலை முடிஞ்சால் ரெடிமேட் டாய்லெட் தான் எடுத்து மேலேயே வைப்போம். கணக்கு பார்த்தீங்கன்னா 7 ரிங் எண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். 8வது ரிங்கு மேலே வச்சு அந்த டாய்லெட்டுக்கு அளவுக்கு ஹைட் ஏற்றுற மாதிரி நாங்கள் கனெக்ஷன் கொடுத்துருந்தோம். அதான் அவங்க ஒர்க் பண்ணுறக்காக மட்டும், ஏதோ நாளைக்கு பார்க்குறக்காகவும் தெரிஞ்சுக்கிறவும். ஏன்னா டாய்லெட் கீழே போய்ட்டு அவங்களுக்கு தெரியாதனால டாய்லெட் சைடு பண்ணி நாங்கள் செட் பண்ணி கொடுத்துருந்தோம். ஒவ்வொருத்தரும் ஒரு பக்கம் கால் பண்ணி கேட்குறீங்க. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் கால் பேக் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். சில நேரத்தில் கால் எடுக்க முடியலன்னா கொஞ்சம் எங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. நான் நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக கால் பண்ணி பேசிடுவேன். எனக்கு சென்னையிலேருந்து கடலூர்லேருந்து எல்லாம் கூப்பிட்றீங்க வந்து பண்ணுங்கன்னு. Coimbatore இல் நாங்கள் இங்கே இருக்க கஸ்டமர்ஸ் நாங்கள் வேலையை விட்டு வெளியூருக்கு போய் பண்ணோம்னா இங்கே இருக்க கஸ்டமர்ஸ் கொஞ்சம் மிஸ் ஆயிடுவோம். ஏன்னா 2-3 நாள் போகும்போது நாங்கள் டோட்டலாக இந்த soak pit work மட்டும் இல்லை, நிறையா ஒர்க் பண்ணுறோம். எலக்ட்ரிக்கல், ப்ளம்பிங், பெயிண்டிங் எல்லா ஒர்க்கும் பண்ணுறோம். அதனால தான் A to Z சொல்கிறோம். ஒவ்வொரு ஏரியாவுக்கு ஒரு ஆள் இருக்காங்க. மேக்ஸிமம் நாங்கள் வர முடிஞ்ச இடத்துக்கு நாங்கள் வந்துடுவோம், பண்ணி கொடுத்துருவோம். Coimbatore லேருந்து ஒரு 40 கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் நாங்கள் ஒர்க் பண்ணிடுவோம். அதுக்கு மேலேங்கிறது தான் கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா நாங்கள் ரிட்டர்ன் Coimbatore வரணும், அதனால் முடியாதனால தான். சில பேர் அதனால் சங்கடப்படாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு எங்களுக்கு கால் பேக்லேயே அந்த சில ஒர்க்லாம் என்னால் பண்ண முடியும், நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். என்ன நீங்கள் என்ன நேரத்தில் கேட்டாலும் என்ன டிப்ஸ்னாலும் நாங்கள் வீடியோ பார்த்தே ஃபோட்டோ பார்த்தே உங்களுக்கு சொல்லிடுவோம். அதனால் மேக்ஸிமம் டிப்ஸ் கால் பண்ணிக்கலுங்க. நாங்கள் சந்தேகம் இருந்தாலும் தீர்த்துட்றோம். ஏதோ ப்ராப்ளம்னாலும் சொல்லுங்கள், சொல்யூஷன் பண்ணி தரோம். எப்பயுமே சொல்கிற மாதிரி தான் கஸ்டமர் கூட A to Z எப்பயுமே இருப்போம், நல்லா ஒர்க் பண்ணி தருவாங்க. இந்த ஒர்க் ஃபினிஷிங் பார்த்திங்கன்னா இதுதான் அந்த டாய்லெட்டு. இது கீழே தான் செட்டிங் பண்ணியிருந்தோம். இந்த கனெக்ஷன் சைடு கொடுக்குறதுக்கு இந்த பைப் எல்லாமே செட் பண்ணிட்டோம். இது பார்த்திங்கன்னா அந்த விளையாடுற இடம். Okay friends, bye, thank you.